அதே போன்று அறுபத்தேழுக்கு முன்னால் உலகத் தமிழ் மாநாடு என்று தொடங்கினார்கள் தமிழ் அறிஞர்கள், ஈழத்து அடிகளாரெல்லாம் சேர்ந்து செய்தது. உலக தமிழ் மாநாடு என்று தொடங்குவதற்கான அருகதை நம்ம தமிழ் மொழிக்கு மட்டுமே இருந்தது, இன்றைக்கும் இருக்கின்றது. ஆனால் அது ஒன்றாம் உலக தமிழ் மாநாடு, இரண்டாம் தமிழ் மாநாடு என்று சென்னையிலே, கோலாலம்பூரிலே, அப்படி பாரிஸ் நக மாநகரத்தில், இப்பொழுது இலங்கையிலே, இப்படி தொடர்ந்து பல்வேறு நாடுகளிலே நடந்தது. ஆனால் அந்த அறுபத்தேழுக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்தவர்களால் இதை வந்து தொடர்ந்து கடைபிடிக்க முடியவில்லை என்கின்ற வருத்தம் நமக்கெல்லாம். ஏனென்றால் ஒரு மொழி வாழ வேண்டுமென்றால் அந்த மொழியை பேசுகின்றவர்களுடைய உணர்வுகளை எதிரொலிப்பதாக இருக்க வேண்டும் அரசுகள், ஆட்சிகள். ஆனால் அப்படி ஒரு எதிரொலிப்பு எந்த ஒரு தலைவருடைய பணியிலையும் இருந்ததாக இல்லை.
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கலைஞர் தமிழே எங்கள் மூச்சு, தமிழர் தமிழர் தமிழ்நாடு தான் அவர் வந்து முழங்கிட்டு இருந்தார்.
ஆமாம்,
அப்போது ஏன் இந்த தமிழில் இப்போ நீங்கள் தமிழில் வந்து இப்போ சென்னை அரௌண்டு தமிழ்நாடு பூரா தமிழில் ஏன் பேரை வந்து அவங்க வச்சிருக்கக்கூடாது? அவர் ஆட்சி ஆண்டுருக்கார் இல்லையா? அவர் ஆட்சியில் இருக்கும்போது இந்த உத்தரவெல்லாம் பிறப்பிச்சிருக்கலாமே.
பிறப்பிச்சிருக்கலாம். நம்ம அதானே எதிர்பார்த்தோம் அவர் பிறப்பிப்பார்னு. ஆனால் பேசுகின்றார், தமிழ் வாழ்க, தமிழ் தான் எங்களுடைய மூச்சு, தமிழ் தான், நானே முத்தமிழ் அறிஞர் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்தாரே தவிர, ஆனால் எந்த துறையிலையும் தமிழை முன்வைக்கவில்லை. தமிழ் என்றாலே முத்தமிழ், இயல், இசை, நாடகம். இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழ் இசை அரங்குகள் சென்னையிலே மார்கழி மாதம் தொடங்குவதற்கு முன்னால் தொடங்கினால் எத்தனை இசை அரங்குகள். அரசர் அண்ணாமலை அவர்கள் தமிழிசை காவலர், அவர்கள்தான் இந்த தமிழ் இசைக்கு மிகவும் பாடுபட்டார். ஆனால் அவருடைய பெயரில் இந்த அரங்கில் கூட இன்றைக்கு நிகழ்ச்சிகள் நடப்பு நடப்பதற்கு தடுமாறுகின்ற நிலை இருக்கின்றது. இசையை காப்பாற்றாமல், இயலாக இருக்கின்ற கல்வி செல்வமாக இருக்கின்ற தமிழை காப்பாற்றாமல், எந்த துறையிலேயும் தமிழ் இல்லாமல் செய்வதற்கான ஒரு பெரிய முன்னொன்று பேசுவது பின்னொன்று செய்வது என்பது போல ஆக ஆனதால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எங்கேயும் தமிழ் இல்லை, தமிழ் வழி கல்வி இல்லை. ஒன்றாவது படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட தமிழ் வழி கல்வி கிடையாது, எல்லாம் ஆங்கில வழி கல்வி.